மாடு விட்டோம், மாடு விட்டோம்.
நினைவாக விளையாடுங்க. மட்டக்கள சூப்பரா விளையாடுங்க. நல்லா ரவுண்ட் ஓடுங்க.
ஏ மாடு மாடு மாடு
அன்பு உள்ளவங்களே காவல்துறை இந்த ஆள் யாரியா?
மாடு வெளியே
ஏ ஏரியூர்
வாடி
அவர்கள் நினைவாக
வெளியே கேட்டுக்கு வெளியே அவருங்க.
விளையாடுங்க.
அடே மாடு விட்டோம், மாடு விட்டோம்.
நினைவாக விளையாடுங்க. மட்டக்கள சூப்பரா விளையாடுங்க. நல்லா ரவுண்ட் ஓடுங்க.
ஏ மாடு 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 திறக்காது, மாடு திறக்காது.
அருமை மாப்பிள்ளை கௌதம் அவர்களுக்கு
வாங்க வாங்க. மாட்டின் உரிமையாளர் அனைவரும் மாடு மாடு
கோட்டை நாடு நமது ஏரியூர் கிராமத்தில்
மாடு விட்டோம்.
மஞ்சுவிரட்டிற்கு வருகை தந்திருக்கும் மாடுபிடி வீரர்களையும் மாட்டின் உரிமையாளர்களையும் புகைப்பட கலைஞர்களையும்
மாட்டின் உரிமையாளர்களையும்
வருக வருக என
முன்னாள்
சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
நல்ல பெரிய திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு பாண்டி மாடு அழைக்கப்படுகிறது. சரியான மாடு வாடிவாசல் அவர்கள்.
வெளியில
திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு பாண்டி மாடு அழைக்கப்படுகிறது.
வாங்கிட்டு போ தம்பி, டோக்கன் இங்க லெப்ட் சைடுல இருக்க பரிசை வாங்கிட்டு போ தம்பி, கூப்பிட்டு கொடுப்பா. ஏ பாத்துப்பா.
ஏ வாடி வாசல்ல மாடு,
வாடி மாத்து
வாடி வாசல்ல மாடு
கொஞ்சம் சம்பா வச்சுக்கிறேன். பாதுகாப்பு இருங்க.
அண்ணே ரொம்ப நேரம் அந்த மாடு வாசல்ல நிக்குதுண்ணே.
பரிசு
கொஞ்சம் யாரா மாட்டின் உரிமையாளர் மாட்டை
தம்பி லெப்ட் சைடுல இருக்கா தம்பி, டோக்கன்
அண்ணே வாங்க வாங்க வாங்க.
லெப்ட் சைடுல அவுத்துரு அவுத்துரு.
மெதுவா மெதுவா
தயவு செய்து கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பின்னால மாடு
சூப்பரா பிடிச்சா நல்லா கட்டியா
பின்னால மாடு கேட்டுக்கொள்வோம்.
மண்ண சூப்பர். அரும் காலையும் அருமையான காலை, மாடு வீரரும் அருமை. தம்பி நவனே மேலே ஏறிக்கப்பா.
அவையன் அவர்களது சேது காலை.
அண்ணே அது யாரு மாட்டா
அவையன் அவர்களது சேது காலை அழைக்கப்படுகிறது.
முப்பத்தொன்பது ஐம்பத்தொன்னு டூ ட்ரிபிள் எயிட் யாரு மாடு தயவு செய்து வந்து கயிறை போட்டு பிடிச்சிட்டு போங்க. ரொம்ப நேரமா நிக்குது. எதுவும் தண்ணி கிண்ணி வேணுமா இல்ல வைக்க வைக்க வேணுமான்னு தெரியல. தயவு செய்து வந்து பிடிச்சிட்டு போங்கப்பா. ஆ ஆமா அண்ணா தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ் பக்கத்துல
தொழிலாளர் மாடே கொஞ்சம் கேர்ஃபுல்லா. அந்த மாடு ரொம்ப நேரமா இருக்கு. மாட்டின் உரிமையாளர் கயிறு ஓடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா எழுபத்தாறு முப்பத்தொன்பது ஐம்பத்தொன்னு இருநூத்தி எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. அண்ணே இந்த மாட்டு நம்பரே பதிவாகி போச்சு. ரொம்ப நேரமா நிற்கிறேன். வந்து
பாமந்தப்பட்டி துணைராஜ் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
அருமையான மாடு. ஆனா மாட்டு
அழகர் கோவில் வல்ல வளையவட்டி ஸ்ரீராம் மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் வளையவட்டி ஸ்ரீராம் மாடு அவுக்கப்படுகிறது. ஏ மாடு குத்துது.
ஏ மாடு பின்னாடி மாடு பாத்துங்க. மாடு அவுத்து போறாங்க.
ராவணன் அவர்களின்
அங்க டிஸ்டர்பா இருக்கான்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆயித்தம்பட்டி சரவணன் மாடு அவுக்கப்படுகிறது.
காவல்துறையிட்ட சொல்றாங்க,
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆயித்தம்பட்டி சரவணன் மாடு அவுக்கப்படுகிறது.
சொல்றாங்க கொஞ்சம் முன்னால என்ன அந்த பக்கம் தள்ளி நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அவரு டாக்டர் கொஞ்சம் எதிராக இருக்காமே, கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கிறீங்க.
ஆலம்பட்டி விஜயகுமார் மாடு அவுக்கப்படுகிறது. நல்ல மாடு தொழுவாசல்ல வரணும். ஆலம்பட்டி விஜயகுமார் அவர்கள் மாடு சரியான மாடு. கவர் வாங்காட்டி பிடிச்சுப்பாரு. அதே மாடு உள்ள வாங்க, உள்ள வாங்க,
மாட்டு மாடு
வெளியே வந்து கயிறு வாங்குங்க.
ஏய் பாத்துட்டே பாத்தா.
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி விருப்பாண்டி மாடு.
ஏப்பா தம்பி, ஏப்பா ஓட்ட ஐயோ அங்கதான்
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி விருப்பாண்டி மாடு
தம்பி
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி மாடு அவுக்கப்படுகிறது.
தம்பி பின்னாடி கவுந்துறாங்க.
அரளிக்கோட்டை சின்னையா சின்னையா அவர்களது மருது காலை அவுக்கப்படுகிறது.
மாட்டை தயவு கயிறு போட்டு
அரளிக்கோட்டை சின்னையா
மஞ்சள் பரிசு வாங்கிட்டு அப்படியே கிளம்புங்க தம்பி. பரிசு அந்த லெப்ட்ல
மாம்பட்டி
நல்ல மாடு வாடி வாசல்ல பத்திரமா
அவுக்கப்படுகிறது. அன்பரசன் அன்பரசன்
தள்ளி நின்று பிடிங்க. அண்ணா அந்த மாட்டுக்கு ஒரு பத்து வாழைப்பழத்தை கொடுத்து அனுப்பி விடுங்கண்ணே. ரொம்ப நேரமா நிக்கிறேன். ஊருக்கு ஊரு வெறும் நம்பர் மணிக்கு இருக்கு.
அலங்காநல்லூர் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்
எழுபத்தாறு ரொம்ப நேரமா நிக்கிறேன்.
விஜயன் மாடு அவுக்கப்படி வீரமணி மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் கூட்டப்பம்பட்டி விஜயன் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு
மதுரை மாவட்டம் கூட்டப்பம்பட்டி வீரப்பன் அவர்களது வீரப்பன் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
அண்ணே மாட்டின் உரிமை இருக்கு. யாரும்
மாவட்டம் கூட்டப்பம்பட்டி வீரப்பன்
வாங்கிட்டு போயிருவேன்.
ஒரு அன்பான மாடை அவுத்து விட்டு பின்னாடி பார்த்து மெதுவா போங்க, ஓரமா போங்க, நடுவுல நீ போகாதீங்க. மாடு கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க.
போக விடுங்க இப்ப, போக விடுங்க இப்ப, மாடுகளை போக விட்டு பிடிங்க.
இங்க சிறப்பா பரத்தாடி
அப்ப விடுங்க. செய்தியாளர் செட்டியாளர் கோவில் மாடு பெயர் சின்னவர் மாடு அழுத்தப்படுகிறது. இந்த மாபெரும் வாடிவாசல்ல மாடு கேர்ஃபுல்லா நில்லுங்க. அன்பு உள்ளங்களே கேர்ஃபுல்லா நில்லுங்க. மாட்டின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் புகைப்பட கலைஞர்களையும்
திண்டுக்கல் மாவட்டம் கோட்டம் மஞ்சுவிரட்டு பரந்தாடி சோசியா கோயில் மாடு வரவேற்கின்றோம். மாட்டின் பேர் சின்னவர் மாடு அவுக்கப்படுகிறது. மாட்டின் மாட்டு பேரு சின்னவர்பா. மாட்டின் பேர் சின்னவர். மாடு கோட்டைக்கு வெளியில என்ன படு அண்ணே, தயவு செய்து ரோப்போட விட்டுறாங்க. சொன்ன மாடு எல்லாருக்கும் இருக்கு. தம்பி ரோப்போட விட்டுறாப்பா. ரோப்போட விட்டா பரிசு இல்ல. கேட்டாருங்க தம்பி, ரோப்போட விட்டா டோக்கன் வாங்க பரிசு இல்ல. ஏ தம்பி வெளியில விடுறா.
பரிசு கொடுக்கப்பட மாட்டாங்க.
ரோப்போட கொடுத்தா
நோட் பண்ணிக்க, கொடுக்காத பரிசு கொடுக்காதீங்க. ரோப்போட விடுற மாட்டுக்கு பரிசு இல்லை கண்டிப்பா.
சொல்றேன். மாரிமுத்து பூசாரி காலை அவுக்கப்படுகிறது. மாரிமுத்து பூசாரி மாடு அவுக்கப்படுகிறது. வா
எல்லோருக்கும் டோக்கன் இருக்கு, பரிசு பொருள் இருக்கு. மெதுவா போங்க, முடிவாங்க, அப்படியே தரிசிட்டு போங்க, நல்லது நடக்கும் உங்களுக்கு.
நவனி பத்து
தயவு செய்து ஓரமாக தம்பி, தயவு செய்து ஓரமாக கொஞ்சம் கோர்ட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க. ஏய் ரோப்போட விடாப்பா தம்பி, ரோப்போட விட்டா பரிசு இல்லை. உறுதியா ரோப்போட விட்டா பரிசு இல்லை. மலை மாடு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மலையில் ஏறும் மாடுகளுக்கும்
கம்பிளியான்பட்டி முத்தாளம்மன் கோவில் மாடு அவுக்கப்ப ராம மாடு அவுக்கப்படுகிறது. ராம காலை அவுக்கப்படுகிறது. அல்ல கம்பிளியான்பட்டி முத்தாளம்மன் கோவில் மாடு ராம காலை அவுக்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து ரெண்டு ரெண்டு மாடா வாடிவாசல்ல வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் பரிசு பொருள் இருக்கு. தயவு செய்து மெதுவா வாங்க, யாரும் அடிச்சுக்கிற வேணாம். அல்ல யாரும் உருளிக்கிற வேணாம். ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். தயவு செய்து யாரும் அடிச்சுக்கிற வேணாம்.
ஐயாவட்டி ரவி அம்பலம் அவர்கள் பட்ட
முனி கோயில் மாடு அவுக்கப்படுகிறது.
வருத மாடு ரெண்டு ரெண்டு மாடா
டேய் தம்பி, டேய் தம்பி, எங்கடா இரு?
வலசை சுரேஷ் கார்த்திக் அவுக்கப்படுகிறது.
தம்பி இறங்குடா.
மாடு நல்ல மாடு, பிடிச்சு பாரு.
எல்லோருக்கும் பரிசு பரிசு வாங்க டோக்கன். எல்லோருக்கும் பரிசு பொருள் இருக்கு. எல்லாரும்
ரெண்டு ரெண்டு மாடா
மாடு வாடி வாசல்ல மாடு ரிட்டன் வருது. மாடு ரிட்டன். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. நானு மாடு பெரிய மாடு இருக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
ஏரிய முனி அவுக்கப்படுகிறது. தொழுவு யாரும் மாடு மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து கிராமத்தார்களுக்கு ஒத்துழைப்பு கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாட்டின் உரிமையாளர்கள் தொழுவு கிராமத்தார்களுக்கு ஒத்துழைப்பு கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போர் சொல்றா.
ஏரியூர் முனி அவுக்க
தாமோதரன் பட்டி ஒச்சன் கோவில் ஒச்சிக்கால அவுக்கப்படுகிறது. ஐயாவட்டியை சேர்ந்த நாகராஜ் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது. ஐயாவட்டியை சேர்ந்த நாகராஜ் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது. இங்கு சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எல்லாருக்கும் டோக்கன் இருக்கு. அன்பு சொந்தங்களே, மாட்டின் உரிமையாளர்களே, அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரா எப்பா வாடி வாசல்ல வாங்க.
முனி முனி
எல்லோருக்கும் பரிசு இருக்கு. டோக்கன் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ரெண்டு நாளா பரிசு வழங்கப்படும். தயவு செய்து டோக்கன் இருக்கவங்களுக்கு வாடி வாசல்ல மாடு மாடு ரிட்டன். தயவு செய்து மாடு ரிட்டன். வாடி வாசல்ல நிற்கிறவங்க நம்ம அன்பு உள்ளங்கள் பத்திரமா நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு ரிட்டன். வாடி வாசல்ல ரெண்டு மாடு பெரிய மாடு நிற்குது.
அப்பா காரி
அந்த மாட்டை ரோட்டலுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
அப்பா தம்பி
அந்த மாடு ரொம்ப நேரமா இருக்குது. அந்த மாட்டை வரட்டாங்க
தம்பி காரி மாடு போதும் பிடிச்சு போங்க.
ரொம்ப நேரமா இருக்குது. இந்த மாட்டின் உரிமையாளர் கவர் கவர் ஓடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ள மேலே ஏறுங்க.
அப்ப இது மாதிரி மெதுவா
ஏப்பா பரிசு வாங்கிட்டு போங்க.
டோக்கன் குமார்
டோக்கனை கொண்டு போய் பரிசு வாங்கிட்டு போங்க. எப்பா காரி மாடை பிடிச்சு போங்க. அடுத்தது மாடு அவருங்க, பங்காளி மாடு அவருங்க. நாராயண மாட்டை
வாய் கொடுத்துரு, வாய் கொடுத்துரு. போன வருஷம் மூணு மாடு மிஸ் ஆயிடுச்சு. இல்ல போ இழுத்துட்டு போயிருந்த ஒரு மாடு அண்ணே, இழுத்துட்டு போயிருந்தா.
ஏய் ஏப்பா மாடு அவுத்து விடுங்கப்பா டக்கு டக்குன்னு. அண்ணா வேகமா மாடு அவருங்க, டக்கு டக்குன்னு அவருங்க அவருங்க மாடு அவருங்கண்ணே. அண்ணே சிறப்பான மாடு ஆத்தாடி. ஆ அண்ணே அண்ணே எந்த ஊருண்ணே?
பெரிய மாடு வாடி வாசல் பெரிய மாடு நாராயண கேர்ஃபுல்லான மாடு பெரிய மாடு கொம்பு பெரிய கொம்பு சரியான மாடு தொழில் வாசல்ல புடிச்சு பாரு.
இந்த வருது பாரு.
மாடு பின்னால மாடு.
ரணசிங்க ரணசிங்கபுரம்
பல்லாவட்டையை சேர்ந்த ஜெயமால் பெரிய பெரியய்யா அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
அண்ணா அவருங்க
பல்லாவட்டை ஜெயமால் பெரியய்யா அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
இல்லையா?
மாடு அவருங்க. மச்சான்
பல்லாவட்டை ஜெயமால் பெரியய்யா மாடு அவுக்கப்படுகிறது.
மச்சான் காலம்
இந்த மாடு ரெண்டு ரெண்டா வாங்க. பரிசு
பாத்து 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 தாண்டி மாடு பிடிங்க.
மாணிக்க மாடு அவுக்கப்படுகிறது. ஆசத்தம்பி மாடு கீழே தொழிலதிபர் ஆசத்தம்பி மாடு அவுக்க புடிச்சுப்பாரு.
அவருங்க அவருங்க சிறப்பு.
மாடு மட்டிக்கால நடந்து
ஒத்துழைப்பு கொடுங்க.
கீழளவு தொழிலதிபர்
புதுக்கோட்டை மாவட்டம் புதுவை மாம்பட்டி கோண ஆட்டான்குடி கோனார் பிரஸ் மாடு அவுக்கப்படுகிறது.
மாம்பட்டி ஆர் மாடு அவுக்கப்படுகிறது. மாம்பட்டி ஆர் கார் அவுக்கப்படுகிறது. கருத்த கால் அவுக்கப்படுகிறது. ஏய், நீ பாதுகாப்பா வண்டி ஏற. வெள்ளியாங்குன்றம் டிபி தனபால் கார்த்திக்.